வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். TAMIL NANBAN சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலில் நீதி கதைகள் மற்றும் நகைச்சுவை மற்றும் ஆன்மீகம் சார்ந்த அனைத்து பதிவுகளும் இடம்பெறும். ஆதனால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நமது வீடுகளில் உள்ள ஆண் பிள்ளைகள் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டிய கலைகள் நிறைய இருக்குது. நம்ம ஆண் பிள்ளை பெற்றுக்கொண்டோம், எல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு நினைக்காம நமது ஆண் பிள்ளைகளுக்கு நிறைய நல்ல செய்திகளை, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பது நமது அவசியம். அந்த வகையில் முதலில் 5 முதல் 8 வயதுக்குள் நீச்சல் கற்றுக் கொடுங்கள். தன்னையும் காத்துக்கொண்டு பிறரையும் காப்பாற்ற முடியும். மிதிவண்டி ஓட்ட கற்றுக் கொடுக்கும் நீங்கள் நீச்சலையும் சொல்லிக் கொடுங்கள். ஏனெனில் இரண்டுமே உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும். 10 வயதில் சாதம் சமைக்க கற்றுக் கொடுங்கள். காய்கறி நறுக்க சொல்லிக் கொடுங்கள். காஃபி போட மற்றும் பிரெட் ஆம்லெட் போட சொல்லிக் கொடுங்கள். தான் சாப்பிட்ட தட்டை சுத்தம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். அதுக்கு நீங்கள் முதல்ல உங்கள் தட்டை கழுவணும். பிறகு சமைத்த பாத்திரங்களையும் கழுவ சொல்லி கொடுத்தால் போனஸ். பையன் எதிர்காலத்தில் நல்ல பொறுமைசாலியாக இருப்பான். பையனின் திருமண பக்கத்தில் உள்ள இன்னும் பிற தகுதிகள் என்ற இடத்தில் சமைக்க தெரியும் என்று நிரப்பியிருந்தால் இன்னும் நல்லது. பெண்ணை பெற்றவர்கள் நான் நீ என்று போட்டி போட்டு பெண் கொடுக்க விரும்புவார்கள். வாசித்தல் என்ற போதை பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். முடிந்தால் வீட்டில் ஒரு நூலகம் அமைத்து கொடுங்கள். அப்பா அம்மாவுக்கு மாதா மாதம் பணம் கொல்லைப்புற வேப்ப மரத்தில் காய்க்கவில்லை என்பதை தெளிவுபடுத்துங்கள். 15 வயதில் அவர் தனியாக சேமிக்க வழி செய்யுங்கள். பேருந்து, ரயில் என எதிலும் பைசா கோபுரம் போல் சாயாமல் இரண்டு கால்களில் தஞ்சை பெரிய கோவில் போல நேராக நிற்க சொல்லிக் கொடுங்கள். உங்கள் மகனுக்கு யார் எத்தனை அழுத்தம் கொடுத்தாலும் தவறை தைரியமாக சுட்டிக்காட்டவும் சொல்லிக் கொடுங்கள். கோபம் வந்தால் எதிராளியின் தாயை தமக்கையின் மானத்தை குறிக்கும் வசை சொற்களை பயன்படுத்துவது தமிழுக்கு இழுக்கு என்று சொல்லிக் கொடுங்கள். அது நமது வட்டார வழக்கும் அல்ல, அவரது இயலாமையே. ஒருவன் பிறருக்கு கொடுப்பதையெல்லாம் தனக்கு தானே கொடுத்து கொள்கிறான். அடுத்து விதண்டவாதம் புரிபவரை கடந்து போக ஒரு சில புன்னகை போதும். பதிலுக்கு பதிலளித்து கொண்டிருந்தால் முட்டாள்களின் எண்ணிக்கைதான் கூடும். நோ மீன்ஸ் நோ என்பதை விட நெவர் என்று சொல்லிக் கொடுங்கள். பட்டாம்பூச்சி தேடி வந்து நம் தோளில் அமர்ந்தாலும் அதை கையில் பிடிக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொடுங்கள். ஆண்களுக்கும் பாலியல் தொந்தரவுகள் ஏற்படும் என்பதை சொல்லிக் கொடுங்கள். இன்னும் பெண்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள். அனைத்து பெண்களும் நமது தாய், தங்கையை, அக்காவை போலதான் என்பதை சொல்லிக் கொடுங்கள். வெளியில் பெண்களை பார்க்கும்போது அவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் வகையில் நடந்து கொள்ள சொல்லிக் கொடுங்கள். பெண்களை போற்றவும் சொல்லிக் கொடுங்கள். எதிர்பார்ப்புகள் இல்லையெனில் ஏமாற்றங்கள் இல்லை. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள நமது TAMIL NANBAN சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கத்துடன் நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம்.